ஹாய் மக்களே, ஒரு பெரிய காலேஜ் எக்ஸாம் டே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஹாலில் உட்காந்துருக்காங்க. வாத்தி கம்மிங், பேப்பரை எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு. எல்லோரும் பேப்பரை பார்த்துட்டு வாத்தியாரை ஷாக்காக பார்க்குறாங்க. எஸ், எல்லாரோட பேப்பர்லேயுமே ஒரு ஒயிட் பேப்பர், அதில் ஒரு டாட்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறு வேறு இடத்துல பொசிஷன் பண்ணி ஒவ்வொரு டாட்ஸ் ஒவ்வொரு பேப்பர்லேயும் இருந்துதான். வாத்தியார் சொன்னாரா, அந்த பேப்பரை பார்த்து நீங்கள் என்ன இருக்கோ உங்கள் மனசில் தோணுதோ எழுதுங்க அப்படின்னு. ஸோ எல்லோரும் ஒருத்தன் என் பேப்பரில் டாட்ஸ் வலது பக்கம் இருந்துச்சு, இன்னொருத்தன் எழுதுனானோ டாட்ஸ் இடது பக்கம் இருந்துச்சு, இன்னொருத்தன் எழுதுனான் டாட்ஸ் சென்டரில் இருந்ததுன்னு. ஸோ எல்லாருமே அந்த டாட்ஸை பற்றி எலாபரேட் பண்ணி எழுதியிருந்தாங்களாம். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு பேப்பரை கையில் கொடுத்தோடனே வாத்தியார் எல்லாரோட பேப்பரையும் வாங்கிட்டு சொன்னாராம், உங்கள் வாழ்க்கையும் இந்த பேப்பரும் ஒரே விஷயத்தை தான் சொல்லுது. நான் கொடுத்த பேப்பரில் பிளாக் டாட்ஸ் ஒன்று இருந்தது, பட் நிறைய ஒயிட் ஸ்பேஸ் இருந்தது. நீங்கள் யாருமே அந்த ஒயிட் ஸ்பேஸை பற்றி எழுதலை, எல்லாருமே அந்த பிளாக் டாட்ஸை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கீங்க. இதாங்க லைஃப். வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருந்தால் கூட நம்ம ஒரு சின்ன விஷயத்தை பிடிச்சின்னு தொங்கின்னு, எனக்கு அது சரியில்லை, எனக்கு இது சரியில்லை, எனக்கு மம்மி சரியில்லை, டேடி சரியில்லை, கம்ப்ளைண்ட்டுங்க, complaint complaint, it never helps you. அந்த பிளாக் டாட்ஸ் மாதிரி. ஓகே, வாழ்க்கையில் நிறைய ஒயிட் ஸ்பேஸ் இருக்குங்க, நிறைய சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் ஃபோக்கஸ் பண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாப்பியாக இருக்கலாம். பட் அது கஷ்டம். மாப்பிள்ளை நீ சொல்ல ரொம்ப ஈஸி, ஃபாலோ பண்ணுற ரொம்ப கஷ்டம் இப்போ அப்படின்றீங்கல்ல, மைண்ட் வாய்ஸ் கேட்குது, வேறு வழி இல்லைங்க. ஃபாலோ பண்ண பழகுனா தான் வாழ முடியும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா.